Hi.
அந்த பைக்குக்கும் அந்த கல்லுக்கும் நடுவில் நீ போகணும். இடிச்சுன்னா அவ்வளோதான், ஸ்க்ராட்ச் ஆகிடும். நம்ம நீ தான் போகலாம், நீ போ.
எப்படி போகிறது? போக முடியுமா?
எப்படி வாரம்? போ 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 போ.
இரு இரு இரு.
நீ அப்படியே எட்டி பார்த்துக்கோ லெஃப்ட்டில் போமா. ரைட்டில் போனால் அந்த பைக்கில் இடிக்காதா? இடம் இருக்குல்ல, இடம் இருக்கான்னு பார்த்துக்கோ.
இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த லெஃப்ட்லேயே இடிக்காது, போ.
ஏய் சூப்பர். ஏய், கண்ணாடி ஒரே நிமிஷம், கண்ணாடி இது பண்ணிக்கிறேன்.
தண்ணி
போய் ஒரே இடத்துல இப்படி தொடச்சிட்டு மட்டும் வந்துருப்போ.
தானே தொடக்கவும் முடியாது. கண்ணு தெரியல, மண்ணு தெரியல. அந்த துணி எடுத்தா அந்த பக்கம் இருக்கு.
இப்போ நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நம்ம டிரைவரு அவரு கிளீனரு. இங்க இங்க.
வெயிட் பண்ண. ஃபுல்லாக திருப்பிக்கணும். ரெண்டு திருப்பு திருப்புனா எப்படி திரும்பும் காரு? நடு ரோட்டில் அந்த ரோட்டுக்கு போய் அவன் வந்து அடிப்பான். போ, அந்த ஆட்டோ போனதும் போ போ போமா. போனா போயிடணும். அந்த பின்னாடி வண்டி வரும்ல, ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ, ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அவனை போக விடு. ரைட்டில் இருந்து போய் லெஃப்ட் எடுத்துக்கோ. அதான் இல்லை இல்லை இல்லை, ஃபஸ்ட் கியர் சேஞ்ச் பண்ணிட்டு ரைட் ரைட் லெஃப்ட் இண்டிகேட்டர் போடு. லெஃப்ட் போடு, அப்போ தான் உனக்கு தெரியும். ஆ திரும்ப ஃபுல்லாக தெரியும். இண்டிகேட்டர் போடலன்னா எப்படி தெரியும் உனக்கு? போ போ, பின்னாடி முன்னாடி போ. ஹலோ இமா, போ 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 போ. கிளச் விடு, கிளச் விடு.
இரு இரு இரு.
போ போ.
ஸ்லோவாக தான் விட முடியும்.
அவன் தான் நிற்கிறான்ல, போ. ஆ ஆமாம், போ போ.
இரு. போன்னா என்ன அர்த்தம்?
போனா நிற்காத. இது நடு ரோட்டில் என்ன ஹார்ன் அடிக்காம என்ன பண்ணுவானுங்க? கார் நிற்கிது இல்லை. கியர் சேஞ்ச். நடு ரோட்டில் நிறுத்தக்கூடாது, பிரேக் அடிக்கக்கூடாது. நடு ரோட்டில் பின்னாடி வந்து அடிப்பானுங்க. ஏன் லெஃப்ட்லேயே போகிற? போ. அந்த ஆட்டோ போனதுக்கப்புறம் திரும்பி மெயின் ரோடுக்கு போ. ம் போ. ஆ இல்லை, டிராஃபிக் ஆயிடுச்சுமா. செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ண.
ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு. அவனுங்களை போக விடுமா. பிரேக் எடுத்து பிரேக் போடு. ம், அவ்வளோதான். அவனுங்க எல்லாம் போக விடு. கிளச் பிடி, கிளச் பிடி. ம். இப்போ நீ காரை மூவ் பண்ண கிளச் விட்டல்ல, அதனால தான் மூவ் ஆக ட்ரை பண்ணுது.
ஆமா. இது ஹேண்ட் பிரேக் தான் போட்டிருக்குமே.
போட்டிருந்தாலும் மூவ் ஆக ட்ரை ஆகும்ல. கிளச்சு விட்டு ஹேண்ட் பிரேக் போட்டாலும் கார் மூவ் ஆகாதா? ஹேண்ட் பிரேக் போட்டாலும் கார் மூவ் ஆகும். இப்போ எது கிளச்சு விட்ட? பிரேக்கை பிடி.
ம்.
ம், மூவ் பண்ணு. நல்லா போட்டு சைடில் யாரும் வரலையான்னு பார்த்துட்டு மூவ் பண்ணு.
வருது, இப்பதான் ஒரு கார் வருது.
அது இருக்குன்னா டக்குன்னு அமுத்தணும்.
அது பார்க்க பண்ண பண்ண தான் எனக்கு புரியும்ல.
அதுதான், அதான் சொல்கிறேன். ஸ்லோவாக ப்ரோக்ரெசிவ்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அப்படியே மெதுவாக பிரேக் இதாக ஆகும்.
ஆ ஆ.
இப்போ என்ன, இப்படி போய் சுற்றி வர ஒரு 7-8 கிலோமீட்டர் ஓட்டிருப்பியா?
ம்.
ம், இன்னைக்கு அவ்வளோதான், ட்ரைனிங் முடிஞ்சுச்சு.
கண்ணு நோண்டிட்டே வந்தா பைத்தியக்காரி.
உன்னை எத்தனை பேர் திட்டிருப்பான் இப்படி நான் ரோட்டில் போகிறா பாருன்ட்டு.
இல்ல பின்ன இப்படி பண்ணா நானே ததுக்கா பதுக்குன்னு ஓட்டிட்டு இருக்கேன்.
அவனை விடுமா, பின்னாடி ஹார்ன் அடிக்கிறாங்களா, அவனை விடு, ஸ்லோ பண்ணிக்க, அவன் போயிடுவான். அவசரம் எங்கேயோ போகிறான் பாவம்.
போடா போடா, யார் யாருக்கெல்லாம் போகணுமோ போங்கடா.
ம், பின்னாடி யாரும் வரல, போ.
யாரு நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குறேன்.
இங்கேயா அடிச்சிடாதம்மா, பார்த்து போம்மா.
வரான் பாரு, வரான் பாரு, வரான் பாரு. புல்டோசர் வாயா, புல்டோசர் வாயா, வரா பாரு.
யாரும் வரலாமா, நீ போம்மா, வரலாம். ம், அமைதியாக இருக்கும். வர்றானா இங்கே என்ன?
நடு வழியில என்னடா பண்றீங்க பைத்தியக்காரி?
போ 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 போ, திட்டாத.
நீ இப்படித்தானே திட்டுவ, உங்ககிட்ட தான் பழகுனேன் நானு. ஏய் இல்லைன்னு சொல்ல, உங்ககிட்ட இருந்தா நானும் என் பையனும் இல்ல.
இதுக்கெல்லாம் திட்டக்கூடாது. ஐ மீன், இப்படி வரதுக்கெல்லாம் திட்டக்கூடாது.
அப்புறம் எப்படி போறது சொல்லு? நானே இனிமேல் எல் போர்டு மாட்டினா எல்லாரும்.
இல்லை இல்லை, நீ இந்த ஹசார் லைட் போட்டாலே வந்து நீ டேஞ்சர்னா உங்களுக்கு தெரியும். இந்த லைட்டை பார்த்தாலே அவனுக்கு வரவாடம்மா, நீ போமா.
ஏ பை,
ஐயோ,
டேய் அப்புறம் வருவாங்க, இடிச்சிட்டானே இடம் காசு வாங்குவாங்க.
காரு
காரு போனா போயிட்டு என்ன தானே பிடிப்பாங்க. ஏன்ல என்னோட எல்லாரும் அப்படி சீஸ் சீஸ் பண்ணிடுவாங்க.
சீஸ் சீஸ் போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிடு நீ.
சீஸ் பண்ணி, ஆமா சீஸ் பண்ணி ஆம்லெட் போட்டுருவாங்க. சாப்பிட தான் முடியும் அப்புறம்.
அவன் போட்டோம், நீ பாட்டுக்கு போ.
இதுக்கே கத்திரியா அந்த ஒசரோட சிக்னல்லாம் போனால் என்னத்துக்கு அவ நீ புளிஞ்சு எடுத்துருவானுங்க அப்படியே.
இப்போ நான் கண்ட்ரோலா ஓட்டிட்டு இருக்கேனா இல்லையா? அது மாதிரி அப்ரிஷியேட் பண்ண பழகு.
கரெக்டு தான், கரெக்டு தான். அப்ரிஷியேட், அப்ரிஷியேட் தான், அப்ரிஷியேட்.
அப்ரிஷியேட்டே பண்றது இல்ல.
நான் அப்ரிஷியேட் பண்ண, நீ நான் அப்ரிஷியேட் பண்ணேன்னு வச்சுக்கோ.
ஆமா, வடை சுட்ட, தோசை சுட்ட.
இங்க பாரு, போ, பிரேக் அடிக்காத போ.
ஏ, I'm going 21 speed, you know. ஆனா ஏய் ஜெப்டோவாயா, எங்கேயோ பார்த்துட்டு போவாதடா டேய்.
இல்லைம்மா, அவன் திரும்புறாமா. எதுவும் திட்டுற எல்லாரையும். உன்னை எத்தனை பேர் திட்டுவானுங்கன்ற ஒரு பேசிக் நாலேஜ். இது போடுறாங்க கண்காட்சி.
கண்காட்சி போறாங்களா?
கழட்டிட்டானுங்களா இல்லை போடுறானுங்களா? நீ பார்க்காத, நீ போ முன்னாடி போ.
சரி, இப்போ புரியுது. நீ பக்கத்துல இருக்கும்போது நான் பேசினா நீ எப்படி பாப்பேன்னு.
நம்ம நடுவில் நிற்கிது பாரு, நில்லு.
ஆத்தா
ஆ ஆத்தான்னு நிற்கிதுமா.
ஆத்தா அம்மாடியோய்,
அதுதான் பிரேக் போடு, பிரேக் போடு.
வண்டி நேராவே இல்ல, பிரேக் போடுனா
நான் பார்த்துக்கிறேன். That is not your mistake.
எப்படி காய்ஸ்? சூப்பரா ஓட்டுனா காய்ஸ்? நான் ஓட்டுனதுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பேன்?
5.
5 out of 10. Wow, so.